இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி ரோஹிணி கிட்ட வந்து ஒரு செயினை வந்து கொடுத்துட்டு இதை வச்சு கொண்டு பணம் கொடுங்கன்னு சொல்கிறார். அதற்கு ரோஹிணி இதை வாங்குறேன், ஆனால் வந்து எங்கிட்ட இப்போ பணம் எதுவுமே இல்லை, கொஞ்ச நாள் வந்து கழிச்சு தான் வந்து தருவேன்னு சொல்கிறார். பிறகு ரோஹிணி அந்த செயின் ஒரிஜினல் தானே அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். அதை பார்த்த சிட்டி நான் இந்த மாதிரியெல்லாம் ஏமாற்ற மாட்டேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து ரோஹிணி நான் உன்னை நம்புறேன், இந்த செயின் வந்து நல்லா இருக்குன்னு தான் பார்த்தனா அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து ரோஹிணி வித்யாவுக்கு வந்து போன் எடுத்தோம், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட வித்யா என்ன பண்ணணும்னு சொல்லுன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து சிட்டி கிட்ட இருந்து வந்து ஒரு செயின் வாங்குறேன், அதை வந்து கொஞ்சம் பணம் உதவி வந்து செய்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதை கேட்ட வித்யா அந்த சிட்டி கிட்ட இருந்து வாங்க போறியா, ஏதாவது வில்லங்கமாக இருக்க போகுதுன்னு சொல்கிறார். அதற்கு வந்து ரோஹிணி அப்படியெல்லாம் இல்லை, நான் வடிவாக பார்த்துட்டேன், இந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மேலும் நீ கல்யாணம் பண்ண போகிற அந்த முருகன் கிட்ட வந்து கேட்டு வாங்கி தாரியான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு வந்து வித்யா சரி நான் வந்து கேட்டு பார்க்குறேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து மீனா அருணை பார்ப்பதற்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போய் நிற்கிறார். அப்போ வந்து அங்கே அருண் இல்லாததால் வேற ஒரு போலீஸ்கிட்ட வந்து உதவி கேட்கிறார். ஆனால் அவங்க யாருமே மீனாவுக்கு உதவி செய்யாமல் வெளியில் அனுப்பி விட்டாங்க. இதனை அடுத்து முத்துவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.